இப்போ நீங்கள் சொன்னீங்க சாமரம் வீசுகிறது திமுக பாஜகவுக்குன்னு. ஆனால் இப்போ பேசிட்டு இருக்கிறப்ப அதிமுகவில் தாக்கி பேசும்போது Udhayanithi வந்து பாதம் தாங்கி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாஜகவுடைய பாதம் தாங்கி அப்படின்னு தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. கடந்த காலங்களில் பாஜகவினுடைய பாதம் தாங்கியாக எடப்பாடி முதலமைச்சர் இருந்தார் அப்படின்றது தான். இதுக்கு என்ன நீங்கள் பதில் வைக்கிறீங்க?
அதாவது பாதம் தாங்கி பாதம் தாங்கின்னு வேற சொல்றீங்களே,
ம் ம்
நீங்க யாரை சொல்றீங்க? அண்ணன் எடப்பாடியாரை சொல்றீங்களே, அவருடைய பாதத்தை தாங்கின வந்த வரலாறு ஒன்றை மறந்துட்டீங்களே.
யார் தாங்கினாங்க?
எடப்பாடியாரோட பாதம் தாங்குறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினரே வந்தாங்க.
ம்
நான் கூட அவரை தேடி அவருடைய இல்லத்திற்கு வருகிற போது ஏதோ தமிழர் உரிமை, தமிழருடைய தேவைக்கு எதுக்காக வந்திருக்காங்க போல அப்படின்னு நாங்கள்லாம் நினைச்சோம்.
ம் முதலமைச்சராக இருக்கும்போது சொல்றீங்க.
வந்து சந்தித்தார்கள்.
சரி.
Stalin அனுப்பி துரைமுருகன் உள்ளிட்டவர்கள் வந்து பார்த்தாங்க.
ம்
Stalin அனுப்பியதாகவே கூறி வந்தார்கள். முதலமைச்சர் அவர் இல்லத்தில் வந்து பார்த்தாங்க. நான் ஏதோ உரிமைகள், தமிழர்கள் நலன் சம்பந்தமாக ஏதோ நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது தன்னுடைய தந்தையார், Stalin உடைய தந்தையார் கருணாநிதிக்கு அவருக்கு அடக்கம் செய்வதற்கு இடம் வேணும்னு எடப்பாடியாருடைய பாதத்தை தாங்கியவதானே நீங்கள்.
ம் ம்
இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தலாமா? வந்து பாதத்தை தாங்கினீர்களா இல்லையா?
ம் அவர் ஒன்றுமே இல்லை, நீதிமன்றம் தானே அது, அவங்க ஒன்றும் ஒத்துழைக்கலையே, நீதிமன்றம் தானே உத்தரவு போடு.
ஆக எப்படி கொடுக்க முடியும்?
ம்
நீதிமன்றத்தில் ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மா அவை அங்கு அடக்கம் செய்ததற்கான வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அரசு எப்படி கொடுக்க முடியும்?
ம்
கொடுக்க முடியாது, மறுத்தார். கொடுக்க முடியாது, மறுத்தார். நீதிமன்றத்தில் பெற்றாங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த நினைவுகள் அங்கு இருக்கக்கூடாது என்று வாதிட்டவர்கள் தன்னுடைய தந்தையார் என்று வருகிற போது அப்படியே யூட்டன் அடித்ததை நாம் தமிழகம் பார்த்தது.
ம் ம்
அப்போ கூட தமிழர் நலன்ங்கிறது இல்லை, தன்னுடைய தந்தையின் நலன் தான் அதில் முக்கியமாக இருந்தது. எனவே பாதம், அவர்களும் பாதம், அவர்கள் தான் பாதம் தாங்கிகள்.
அதுதான் பாதம் தாங்க.
இதுவரை இந்த கடந்த 4-5 நாளாக தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது.
ம்
எங்கேயாவது தன்னுடைய சாதனைகளை சொல்லி அவங்க ஓட்டு கேட்க முடியுதா? நாங்கள் இதை செஞ்சோம், தமிழ்நாட்டுக்கு இதை கொண்டு வந்திருக்கோம், தமிழ் உரிமைகளை இப்படி மீட்டிருக்கோம், கச்சத்தீவை மீட்டுட்டு வந்துட்டோம், அல்லாட்ட நீட்டுக்கு விலக்கு பெற்றுட்டோம், நீட்டோட ரகசியத்தை சொல்லி இப்போ நீட்டே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சாதனை, முல்லை பெரியாறு அணையை நீர்மட்டத்தை உயர்த்திட்டோம், அங்கே புதிய பேபி அணை கட்டதை தடுத்து விட்டோம், அல்லது வந்து மேகதாதுல அணை கட்டுவதை தடுத்ததை தடுத்து விட்டோம், காவிரி உரிமை, காவிரியில் வந்து கட்டுக்கடங்காத வெள்ளம் வந்துட்டு வந்து கடைமடை வர செஞ்சுட்டு இருக்குங்கிற ஏதாவது பேசுகிறாங்களா?
ம் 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 ம்
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
உருவக்கேலி, ஆரம்பத்திலேருந்து உருவக்கேலி செய்கிறாங்க.
ம்
அவரை பாதம் தாங்கிங்கிறாங்க, ஊர்ந்து சென்றாருங்கிறாங்க. அவர் திருமதி sasikala அவர்களுடைய எதற்காக அவரை விழுந்து வணங்கினேன்னு எங்களுடைய தலைவரே சொல்லிட்டார்.
ம்
பெரியவர்களை விழுந்து வணங்குவதில் எந்த தவறும் இல்லை என்று அவர் சொல்கிறார்.
ம்
அதுதான் எங்களுடைய கருத்தும்.
ம்
பாதம் தாங்கின்னு சொல்றீங்களே, அப்போ நீங்கள் ஏற்கனவே சோனியா காந்தியோட உங்கள் அப்பாவை தள்ளுவண்டியில் அழைச்சிட்டு போய் யார் பாதத்தை தாங்கினீங்க?
ம்
நீங்களே வந்து வாஜ்பாய் ஆட்சியில் வந்து நீங்கள் இப்போ வாஜ்பாயோடைய பாதத்தை நீங்கள் தாங்கலையா?
ம்.
ஏன் நீங்கள் வந்து சோனியா காந்தி பாதத்தை தாங்கி 9 அமைச்சர்களை பெற்றீங்களே?
அமைச்சர்கள். ம்.
கார்கோ விமானத்தில் போனார்.
ம்.
அவர் வந்து அவர் நான் முதுமையை நான் வந்து தவறாக சொல்கிறேன் நீங்கள் நினைக்கக்கூடாது. எங்கள் தலைவரை மிக கடுமையாக பேசும்போது என்னிடமிருந்து வார்த்தைகளை நீங்கள் மென்மையான போக்கை நான் கடைபிடிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தால் அது தவறு.
முடியாது. ம். ம்.
நீங்கள் எங்கள் தலைவரை இவ்வளவு மோசமாக விமர்சனம் பண்ணும் நானும் சொல்வேன்.
ம்.
அப்போது நீங்கள் வந்து கார்கோ விமானத்தில் போய் உங்களுக்கு எதற்காக? உங்கள் குடும்பத்தில் உள்ள வளமான பதவிகளை பெற வேண்டும் என்பதற்காக தான் தமிழர் உரிமைக்கு இல்லை. நாங்கள் பாதம் தாங்கினோம்.
ம்.
எதற்காகனா தமிழர்களுக்காக.
ம்.
11 மெடிக்கல் காலேஜை கொண்டு வந்தோம். ஆனால் வெள்ளித்தட்டில் வச்சு அதுக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு.
ஆமா.
அதை நாங்கள் தானே பெற்றோம்.
பிரதமர் மோடி ஏன் நீங்க வந்து வரவேற்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, தமிழ்நாட்டுக்கு 11 மருத்துவக் கல்லூரியில வெள்ளித்தட்டில் வச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க அவங்க.
ஆமாம், ஆமாம், நம்ம ஏற்கனவே இலக்கியத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, வெண்கொற்ற கொடை அப்படின்னு ஒன்று இருக்கும்.
அது நீங்க வாங்கினது. சரி. ம். ம்.
அந்த வெண்கொற்ற கொடையில் இருக்கிறது Stalin இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவர் வெள்ளை கொடையை குடிச்சிட்டு போய் நிற்கிறத பார்க்குறோம்.
ம்.
கொடை எங்கேயாவது நீங்கள் வெள்ளை கொடையை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசுலேருந்து நம்ம கருப்பு கலரில் கொடை பார்த்துருக்கோம்.
இல்லை, அங்கதான் பார்த்தோம்.
இந்த நமக்கு ஸ்கூலுக்கு சின்ன கிளாஸுக்கு படித்து கொடுக்குற டீச்சர்ஸ் வந்து கலர் கலராக கொடை கொண்டு வர பார்க்குறோம்.
ம்.
ஆனால் நீங்களும் நானும் கொடையை ஒரு சில இடங்களில் பார்க்குறோம். வெள்ளை கொடை எங்கன்னா திருமண வீடுகளில் ஃபோட்டோ ஷூட் நடக்கிற இடத்துல இந்த வெளிச்சம் வேகமாக பாய வேண்டும் என்பதாக ஒரு வெள்ளை கொடை இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த ஏற்கனவே இது ஃபோட்டோ ஷூட் கவர்மெண்ட் தானே, முதல்வரே வந்து ஷூட்டிங் முதல்வர் தானே.
ம். ம்.
அந்த கொடையை தூக்கிட்டு வந்து பிரதமரை வரவேற்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
என்னதான் இது வந்து ஷூட்டிங் கவர்மெண்ட்டு, இது வந்து ஷூட்டிங் முதல்வர் என்று சொல்கிறது இதனால தான்.
ம். ம். இல்லை, நீங்கள் அவங்க வந்து பாதம் தாங்கிகளாக அவர் இருந்தார். 11 மருத்துவக் கல்லூரியை வாங்கிட்டு வந்தார். சோனியாவின் பாதம் தாங்கி, வாஜ்பாயினுடைய பாதம் தாங்கி அவங்க எதுவும் வாங்கிட்டு வரலன்னு சொல்ல வரீங்க.
எதையுமே தமிழர்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க?
அவங்களுக்கு செய்துக்கிட்டாங்கன்றீங்களா?
ஒன்றுமே செய்யலை. இப்போ சொல்கிறாரு இந்தியாவை மீட்க எங்களுக்கு வாக்களிங்கன்னு.
ம். ம்.
நீங்கள் தமிழர்களுக்கே ஒன்றுமே செய்யலையே. இப்போ உங்களோட கூட்டணியில் இருப்பவர் தானே கர்நாடகாவில் இருக்கார்.
ம்.
அவர்கிட்ட போய் பேசி காவிரியில் தண்ணி வாங்கிட்டு வாங்களேன், ஏன் இந்த மேகதாது அணைக்கு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்களேன்.
ம்.
ஆக உங்கள் கூட்டணியிலிருந்து அந்த உரிமையை மீட்க முடியல. உங்களுடைய கூட்டணியில் இருக்கிற சு வெங்கடேசன் எல்லாம் வச்சுருக்கீங்க, ஏன் போய் நேராக திருவனந்தபுரத்தில் போய் இறங்கி அங்கே இருக்கிற சொல்லி முல்லை பெரியாறு அணையில் இந்த பேபி அணை கட்டுவதை தடுக்கிறது, அங்கே மரம் வெட்டினா நம்ம அங்கே அளவீடு செய்வது, அதுக்கான மற்ற முஸ்லீம்கள்லாம் அந்த அரசாங்கம் பண்ணுதே, அதெல்லாம் தடுத்து நிறுத்தி நீங்கள் பண்ணலாமே.
ம். கம்யூனிஸ்ட்டு. ம்.
கண்ணகி கோயில் பிரச்சனையில் இருக்க அதற்கு ஒரு தீர்வு பெற்றுக்கலாமே.
ம்.
அப்போ இதெல்லாம் மீட்க முடியல உங்களால்.
ம்.
ஆனால் நீங்கள் இந்தியாவை மீட்க போகிறேன்னு சொல்கிறீங்க.
ம்.
இந்தியாவை வந்து ஒருவேளை இப்போ ராகுல் காந்தி பிரதமராக இருந்தால் மீட்டுருவோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ம்.
ராகுல் காந்திகிட்டேருந்து 2 கேண்டிடேட்டை உடனடியாக அறிவிங்கன்னு உங்களால் வாங்க முடியல. அவர் அறிவிக்கும் போது தான் உங்களால் அறிவிக்கிறாரு.
ம்.
உங்களுக்கு தெரியும்,
ம். ம்.
திருநெல்வேலி நாடாளுமன்ற வேட்பாளரையும் மயிலாடுதுறை வேட்பாளரையும் கதறி அழுதுதான் திமுக வாங்கிட்டு வந்துச்சு. அது வரை வேட்புமனு தாக்கல் கடைசி நிமிஷம் வரை.
ம்.
ஆக அந்த கட்சிக்கிட்ட இருந்து உங்கள் கூட்டணி வேட்பாளர் பேரை அறிவிக்கிறதுக்கே வாங்குறதுக்கே இத்தனை பாடுபடுறீங்களே, நீங்கள் எப்படி உரிமையை மீட்பீங்க?
ம். ம்.
இதே ராகுல் காந்தி ஒருவேளை பிரதமராக வருவார் என்று உங்கள் வாதப்படி வைத்துக் கொண்டாலும் அவர் இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வருவார் இல்லையா?
ம்.
அப்போ நீட் தமிழ்நாட்டுக்கு கிடையாதுன்னு ஒரு அறிவிப்பு கொடுக்க சொல்லுங்கள்.
ம். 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 அதான் அவங்க அங்கே இருக்கிற சொல்லிட்டாங்க, இந்த ஆட்சி வந்துச்சுனாக்கா, இவங்க ஆதரிக்கிற ஆட்சி வந்ததுனாக்கா நீட்டு விலக்கு பெற்றோம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்காங்களே.
சொல்லுங்கள் சார். ராமன் எத்தனை ராமன் அப்படிங்கிற மாதிரி நீட்டுக்கு தான் எத்தனை பொய் சொல்லுவீங்க?
ம்.
நீங்கள் சொன்னீங்க நீட்டை நாங்கள் கொண்டு வரலன்னு சொல்கிறீங்க.
ரகசியம் ஒன்று வச்சுருக்காங்க.
ஆனால் காந்தி செல்வன் இருக்கும்போது தான் அந்த இது வருது.
ம்.
இந்த நீட்டு நீங்கள் இருக்கும்போது தான் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு 3 நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜ்யசபாவில் இருக்கும்போது வாயே திறக்கலை.
ம்.
உங்கள் ஆட்சியில் கொண்டு வந்த நீட்டு, ஆனால் புரட்சி தலைவி ஆட்சியில் தமிழ்நாட்டுக்குள்ளே நீட்டு நுழையலை, எடப்பாடியார் வந்த பிறகு தான் வந்துச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம்.
புரட்சி தலைவி அம்மா விலக்கு பெற்றார் என்பதை இப்போ ஒத்துக்கிறீங்க, அன்னைக்கு அதை நீங்கள் மறுத்தீங்க.
ம்.
எடப்பாடியாரும் அதற்கான விலக்கு பெறுகிற போது அதை வழக்கு போட்டு தடுத்தது யாரு? உங்கள் கூட்டணியில் இருக்கிற நளினி சிதம்பரம், சிதம்பரத்துடைய அருமை மனைவி தான் போய் வழக்கு போட்டு அதை தடுக்க முடியல.
ம். ஆமாம் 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 ஆமாம். ம்.
திருப்பி நாங்கள் வந்தால் நீட்டுக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் இதுவரை இல்லை, உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியாவாக இருக்குது, மறந்து போச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் கடிதம் வாங்குறீங்க, அது அந்த அந்த லட்சக்கணக்கான கடிதங்களை கொண்டு போய் வந்து சேலம் மாநாட்டில் தூவுறீங்க, அது தரையில் கிடந்து புரளுது.
ம். ம்.
இப்பொழுது புதிய ஒரு அறிவிப்பை கொடுக்குறீங்க, மத்தியில் எங்களுடைய ஆட்சி வந்தால் நாங்கள் வந்து நீட்டிலேருந்து விலக்கு பெறுவோம் சொல்கிறது.
ம்.
ஏற்கனவே காது குத்தி புண்ணாகி போய் தமிழர்கள் இருக்காங்க, இன்னும் எத்தனை காது எத்தனை தடவை தான் நீங்கள் குத்துவீங்க என்று வாக்காளர்கள் கேட்குறாங்க.
ம்.
இப்போ நான் போகிற இடங்கள்லாம் பார்க்குறேன், வாக்காளர்கள் கேட்குறாங்க, காது புண்ணான காதுகளை திராவிட முன்னேற்ற கழகம் குத்துனாங்க, காது குத்துல புண்ணான காது மடல்களை காமிக்கிறார்கள். எனவே திமுக என்பது அவர்களுக்கு வந்து குடும்பம், குடும்ப முன்னேற்றம்.
ம்.
பாரதிய ஜனதா என்பது
உரிமையை வாங்கிட்டு வரல, அவங்களுக்கு உண்டானதை வாங்கிட்டு வந்தாங்கன்றீங்களா?
ஆமாம், அவர்களுக்கான உரிமையை பெறுவதற்கு நடத்தப்படுகிற, குடும்பத்திற்கான உரிமைகளை பெறுவதற்கு நடத்தப்படுகிற ஒரே இயக்கம் திமுக.
ம்.
மக்களுக்காக பாடுபடுகிறது, தமிழர்களுக்காக பாடுபடுகிறது, தமிழர் உரிமைக்காக பாடுபடுகிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு கடந்த காலங்களில் நிறைய உதாரணங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்பொழுதும் எங்களுடைய கதாநாயகன் எங்கள் தேர்தல் அறிக்கை, எங்களுடைய ஒரே கோஷம், தமிழர் உரிமையை காப்பதற்காக நாங்கள் போராடுகிறோம், தமிழர் உரிமையை நிலைநாட்டுகிறவர்களுக்கு நாங்கள் துணையாக இருப்போம். இதுதான் எங்களுடைய கோஷம்.
நல்லது. உங்களுடைய இந்த தேர்தல் பணிக்கு மத்தியில் ராவணாவுக்காக நேரம் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கங்க.